பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் பன்னிரண்டு மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனா முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி பதினேழாம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி இருபதாம் நாள் அதான் நாலு ஏழு சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி இருபத்தாறாம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு பன்னெண்டு ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு வல்லினமும் மெல்லினமும் நேர்த்தியும் நிவர்த்தியும் மிக தாக்கமும் கொஞ்சம் சுயநலமும் எல்லா ஜெயிக்க வேண்டும் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ரிஷபராசி நேயர்கள் விடமாட்டீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் உங்களுக்கு சிறப்பான இடம். காலப்புருஷனுக்கே ரெண்டாம் இடத்தை வச்சிருக்காங்க. அப்போ உங்க ராசிநாதன் எங்க இருக்காரு? உங்க ராசிநாதன் இப்போ உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு. அப்போ உங்க ராசிநாதன் பன்னெண்டுல இருக்காரு. அதே சமயத்துல உங்க ராசிக்கு ரெண்டுல பாருங்க, மிகப்பெரிய குருவெல்லாம் இருக்காங்க. மிகப்பெரிய குருவெல்லாம் இருக்காங்க. அதனாலதான் குரு பூர்ணிமா வருதா என்னன்னு தெரியல. சூரியன் புதன் குரு எல்லாம் இருக்காங்க பாருங்க. புதன் ஆட்சி, சூரியன் புதன் ஆதித்ய யோகம், குரு புதன் ரெண்டு பேருமே விடாக்கண்ணன் குடாக்கண்ணன். அப்ப ரெண்டாம் இடம் வலுத்து இருக்குது. அப்ப உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல நிச்சயமாக உங்க ராசிக்கு குரு, அதாவது இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர் தான். ஏன்னா இதுவரையும் உங்க வீட்டுல இருந்து ரெண்டு ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார். அப்ப ரெண்டாவது வீட்டுக்கு போகும்போது நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம் எல்லாத்தையும் கொடுப்பார்.
கொஞ்சம் அடக்கமாக இருக்கணும், கொஞ்சம் வாசிப்பில் கவனமாக இருக்கணும். ஏன் எவ்வளவு காசு வருதுங்கய்யா, ஆனால் நல்ல காசு வருதுங்கய்யா, ஆனால் கையில் நிற்க மாட்டேங்குது. இந்த மாசத்துல நிற்காது. விரைய செலவு, அதிகமான விரைய செலவு. உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக சனீஸ்வரர் யோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, அவர் தான் உங்கள் எல்லாத்தையும் காக்கக்கூடியவர். தர்ம கர்மாதிபதியாக இருக்காரு. இருந்தாலும் அவர் அடுத்து இந்த வக்கரமாக போறாரு. அப்புறம் வக்கரமாக போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தன்னிலையை மாறக்கூடிய கூடிய நிலமெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உங்கள் லக்னா உங்கள் ராசிநாதன் பன்னெண்டில் இருக்கான்னு சொல்லிட்டு அப்போ லக்னாதிபதியை பார்த்துக்கங்க. ஏற்கனவே ரிஷபராசிக்கு இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க, நேயர்கள் பாதம் அணிஞ்சு கேட்டுக்கிறேன், ரொம்ப நன்றியோடு உங்களுக்கு விளக்குற நன்றியோடு உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன். நீங்கள் ஒருத்தர் தான் ரிஷபராசிக்கு சரியாக இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு நான் மனமும் அந்த வாழ்த்தை சொல்லியிருக்கிறேன். ஏன் கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கழுத்தை அறுத்தக்கூடிய லக்கணம். கடக லக்கணம், சிம்ம லக்கணம், கழுத்தை அறுக்கக்கூடிய லக்கணம். அதுலேயும் சூரிய திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில சூரிய புத்தி, சுக்கிர திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில சுக்கிர புத்தி, ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க எத்தனை பிரார்த்தனை பண்ணாலும் அந்த தாக்கங்களை குறைக்கத்தான் முடியும், கூட்ட முடியாது, நிவர்த்தி பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு கடக லக்கணம் நம்பர் ஒன், க சிம்ம லக்கணம் நம்பர் டூ. அதுக்கடுத்தது கொஞ்சம் பரவாயில்லைங்க, மேச லக்கணம், விருச்சக லக்கணம் கொஞ்சம் பரவாயில்லை. ஏன்னா அது வந்து சமக்கிரகம், வசியத்தன்மை உள்ள லக்கணம். அதனால கண்டிப்பாக ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு பாவகத்துல அந்த பாவகத்து நாயகன் எங்க இருக்கான்னு பாருங்க. உங்க ராசிக்கு இப்ப பாருங்க, உங்களை உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் பன்னெண்டுல இருக்கிறதுனால செலவு அதிகமா இருக்கும். அழகா ஆனி மாசத்துல சுப செலவு, பள்ளிக்கூட செலவு சுப செலவு. பாருங்க, கரெக்டா ஜூன் மாசம் வருது, கரெக்டா பள்ளிக்கூடம் திறக்கிறாங்க ஜூன் மாசம். அது அறிவுக்குரிய இடம்தான். அதாவது மதியை வளர்ப்பதற்கு மதியை வணங்கு. மதி என்றால் அறிவு. மதியை வளர்ப்பதற்கு, அறிவை வளர்ப்பதற்கு மதியை வணங்கு. இன்னொரு மதி என்றால் அம்பாள், இன்னொரு மதி என்றால் சந்திரன். அதான் சந்திர மதி. முன்னோர்கள் எப்படி நமக்கு வழிகாட்டிருக்காங்க பாருங்க. அப்ப அதே புதன் அறிவுக்குரியவன். அந்த புதன் யாரு? அறிவுக்குரியவன். அதனாலதான் கன்னி கன்னி ராசிக்கு வரும்போது புரட்டாசி மாசம், புரட்டாசி மாசம் வரும்போது சரஸ்வதி பூஜை, புரட்டாசி மாசம் வரும்போது ஆயுத பூஜை. அப்ப அறிவுக்கு உரியது, பிரார்த்தனைக்கு உரியது.
சாதாரணமாக நம்ம மக்கள் வழிவகுக்கவில்லை. அதனால தான் கரெக்டாக அந்த ஆனி மாசத்துல வரும்போது அறிவுக்குரிய மாதம். முயற்சி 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 செய்து கொண்டால் வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். ராசிநாதன் உங்களுடைய ரிஷப ராசிக்கு ரெண்டில் ரெண்டுக்குரியவன் ரெண்டில் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கிறார். வாக்கு பலிதம் நல்லா இருக்கும். தொழில் ரீதியாக கவனமாக இருங்க. டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துக்கோங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட கவனமாக இருக்கணும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் கவனமாக செய்யுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. ஏன்னா ராசிநாதன் கெட்ட பேர் ஆக்கக்கூடிய இடத்துல இருக்கார். கெட்ட பேர் நல்ல பேர் ஒரு பத்து பர்சன்ட் இருந்தால் கெட்ட பேர் தொண்ணூறு பர்சன்ட் வரக்கூடிய இடத்துல இருக்கார். அதனால அதை நினைந்து நினைந்து வழிகொண்டு நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் ஒரு சுப சுமாராக இருக்கும், சுமாராக இருக்கும். சுப விரயம், அசுப விரயம் வேண்டாம், சுப விரயமாக எடுத்துக்கணும். அப்போ சுப விரயமாக எடுத்துக்கிட்டா நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாசத்துல வணங்க வேண்டிய தெய்வங்கள் ஏற்கனவே நாலு ஏழு, அதாவது ஆனி இருபதாம் தேதி, இதுக்கு ஆனி ஒன்றும் ஆனி இருபதாம் தேதி சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி. அப்போ சக்கரத்தாழ் ஜெயந்தி வரும்போது நிச்சயமாக அந்த சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி விழாவில் கலந்துக்கிட்டு பானகம் கொடுங்க இறைவனுக்கு, துளசி மாலை போடுங்க, ஏலக்காய் மாலை போடுங்க, பன்னெண்டு பிரதர்சனம் சுற்றுங்க. பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு வரும், நல்லா ஞானம் வரும். கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு, சக்கரத்தார் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சக்கரத்தார், இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆனி மாசத்துல ஒரு மிக சிறப்பானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.